கோடநாடு காவலாளி கொலை வழக்கில் தொடர்புடைய கூலிப்படையினரை ஜாமீனில் எடுத்ததே திமுகவினர்தான் என முதலமைச்சர் பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். திருநெல்வேலியில் நடைபெற்ற எம்ஜிஆர் நூற்றி இரண்டாவது பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டத்தில் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி கலந்து கொண்டு பேசினார். மக்களுக்காக வாழ்ந்தவர் எம்ஜிஆர் என்று கூறிய அவர் தம்முடைய மக்களுக்காக வாழ்ந்தவர் கருணாநிதி என்றும் கடுமையாக விமர்சித்தார். கோடநாடு காவலாளி கொலை சம்பவத்தில் விரிவான விசாரணை நடத்தப்படும் என்றும் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி உறுதியளித்தார்.
நூத்தி எழுபதாவது ஏ வட்டக்கழக செயலாளர், திமுகவுடைய வட்டக்கழக செயலாளர், அவர் மாசுபிரனோட போட்டோ எடுத்துக்கார். இவர் போய் கூலிப்படைக்காரனுக்கு ஜாமீன் கொடுக்குறாங்க. நாடு எப்படி போகுது பாருங்க. போதைப் பொருள் கடத்தவன், பாலியல் குற்றத்தில் ஈடுபட்டவன், ஆள் கடத்தல், கொலை பண்ணுவன், திருடன், இவனுக்கு போய் ஜாமீன் கொடுக்குறாங்க.